பிப்பெட் முறைன்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதே போல் இந்த ஸ்கூலில், காலேஜில், லேப்ல எல்லாம் வச்சுருப்பாங்க. பெருசாக கண்ணாடியில் வச்சுருப்பாங்க. அதில் இங்கே வந்து சைடில் எம்எல் கணக்கில் எழுதி வச்சுருப்பாங்க. ஒரு எம்எல், அஞ்சு எம்எல், பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு அந்த மாதிரி இங்கே வந்து நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல சின்ன கேட் பார் போல் ஒன்று இருக்கும். அது வந்து நாம் இப்போ இது தண்ணிக்குள்ளே நம்ம விட்டோம் அப்படின்னா விட்டுட்டு வாய் வச்சு மேலே உரிவோம். ஒரு குறிப்பிட்ட அளவு உறிஞ்சிட்டு அதை அடைச்சிக்குவாங்க. அடைச்சிட்டு அந்த தண்ணீரானது நம்ம கொண்டு போய் டெஸ்ட்டுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்வாங்க. புதுசு புதிய புதிய ஆய்வாளர்கள் ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணியும் கண்டுபிடிப்பாங்க. இந்த பிப்பெட் முறையை வச்சு தான் அவங்க வந்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்காக யூஸ் ஆகுது. ஓகே, இது நம்மளுடைய டெய்லி லைஃப், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எங்கேயெல்லாம் பார்த்துருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அடிபைப்பு பார்த்துருக்கீங்களா? அடிபைப்பை நாம் அந்த அடிபைப்பில் தண்ணி அமுத்துவோம்.
மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் சாப்பிடுச்சு.
நிலத்துக்கு அடி அடியில் இருக்கக்கூடிய நீரை மேலே கொண்டு வரும். எதனால? நாம புஷ் பண்றோம், நம்ம அமுத்துவோம். அதை அமுத்தி தண்ணி வந்து மேலே வரும் இல்லையா? அதனால மேலே வருது. அது பிப்பெட்டு முறைப்படி தான் செயல்படுது. வேற வேற எங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க? தண்ணி பைப்பு, அப்புறம் வேற மோட்டார்ல இருந்து வரக்கூடிய தண்ணி, அப்புறம் போர், வேற வேற வேற
பாடம் கம்முனு
நீங்க யூஸ் பண்றீங்களா இங்கு பில்லு, இங்குவோட சேர்ந்தது தானே? அது வேற
யோசி.
நம்ம நிறைய டெய்லியும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஊசியா?
ஊசி,
ஆ, சிரிஞ்சு.
சிரஞ்சி, ஆ சிரஞ்சி சொல்லலாம். அப்புறம்
சொல்லணும், கரெக்டா தானே சொல்றேன், சத்தமா சொல்ல வேண்டியதுதானே.
வேற எங்கெல்லாம் யூஸ் பண்றோம்? எங்கப்பா
எழுதி வைக்கணும், இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும்.
சொல்லு, தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க. அது அதுக்கப்புறமா அந்த பெட்ரோல் பங்க்ல அந்த ஹோஸ் மாதிரி இருக்கும்ல, பாத்திருக்கீங்களா? அந்த இடத்துல பெட்ரோல் அடிக்கும் போது என்ன செய்வாங்க? அந்த கையில இப்படி அமுத்துவாங்க, அப்புறம் இப்படி விடுவாங்க. விட்டா இப்படி அமுத்துனாங்கன்னா பெட்ரோல் வரும், விட்டாங்கன்னா நிற்கும். அதுவும் பிப்பெட் முறையை தான் செயல்படுத்துறாங்க. வேற இந்த கடைகள்ல பாட்டில் தண்ணி வச்சிருப்பாங்க, கேன் தண்ணி போய் இப்படி மேல அமுத்துவாங்க. அமுத்துன உடனே கீழே தண்ணி வரும். பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. இனி ஏதாவது கடைக்கு போனீங்கன்னா கவனிங்க.
நீ போகும்போது கவனிங்க இதெல்லாம், சரியா?
அம்மா, ஏதாவது மேக்ஸ் சொல்ல போறீங்களாடா இன்னைக்கு?
மேம், மேக்ஸ்ல இருந்து ஒண்ணு மட்டும்.